ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் அன்பானவர் என்று நினைத்து கொண்டு நாம் எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம், நம்மை மன்னித்து விடுவார் என்று நினைக்க கூடாது. அது அறியாமையின் வார்த்தை. அப்படியானால் கர்த்தர் சிலுவையில் மரித்தது வீணாய் இருக்கும். எப்படி வேண்டுமென்றாலும் நாம் வாழலாம் என்றால் பரலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்ல கர்த்தர் சிலுவையில் மரிக்க வேண்டிய காரியம் என்ன? பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்ததே அவருடைய நீதி நிமித்தம்தான். பரிசுத்த பலி செலுத்தப்பட்டால்தான் அந்த பாவம், மனித பாவம் மன்னிக்கப்படும் என்றுதான் அவரே மனித அவதாரத்தில் பிறந்து தம்மை தாமே பலி கொடுத்து அவர் பரலோகத்திற்கு உயிர்த்தெழுந்து சென்றார். அந்த பலி கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அந்த சட்டத்தை பிதாவாகிய தேவனே அவர் போட்ட சட்டத்தை மீற மாட்டார் என்பது தெரிந்து கொள்வோம். அவருடைய நீதி தவறவே தவறாது. அப்படிப்பட்ட பரிசுத்த தேவன் மிகவும் மிகவும் கண்டிப்பானவர் அவர். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றால் என்ன? அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் ஒரு மனிதன் மேல் அன்பு கூறும் பொழுது ஒரு காரியத்திற்காக ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அழைத்து அந்த மனிதனை பயன்படுத்தும் போது அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கோரேஸ் என்னும் இஸ்ரவேலர் அல்லாத ஒரு ராஜாவை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த தேவாலயத்தை இஸ்ரவேல் தேசத்தில் கட்டும்படியாக இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக தெரிந்து கொள்ளப்பட்ட கோரேஸ் என்னும் ராஜாவை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராஜாவை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். அப்படி தெரிந்து கொண்ட பின்பு அந்த ராஜாவை கர்த்தர் உயர்த்தி பாதுகாத்து கர்த்தரை வழி நடத்தி தேவாலயத்தை கட்டும்படி செய்கிறார். அதை குறித்த செய்திகள் இந்த செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் கர்த்தருடைய அன்பு எப்பேற்பட்டது என்பதையும் கர்த்தருடைய வல்லமை எந்த அளவுக்கு மனிதன் மேல் விளங்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் இஸ்ரவேலை நேசிக்கிறார். அதே நிமித்தம் இஸ்ரவேலர்கள் என்னும் தம்முடைய பிள்ளைகளை, அதாவது கர்த்தரை நேசிக்கிற எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படி தம்மை நேசிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மிகவும் அன்பு கூர்ந்து அவர்களை பாதுகாக்கிறார். பல விதங்களில் அவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அப்படி இருக்க இஸ்ரவேலர்களை பாதுகாக்கும்படியாக கர்த்தர் கட்டளையிட்ட கர்த்தர் செய்த சில வல்லமைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் நடந்தது. இஸ்ரவேலர்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் கோரேஸ் ராஜாவை தெரிந்து கொள்கிறார். இஸ்ரவேலர்களின் விடுதலைக்காக அவர்கள் வந்து கர்த்தரிடம் சேரும்படியாக, கர்த்தருக்கு ஒரு தேவாலயம் கட்டும்படியாக, இப்படியாக கர்த்தர் கோரேஸ் என்னும் ராஜாவை தெரிந்து கொள்கிறார். ஏனென்றால் அப்பொழுது உலகத்தில் எங்கும் எருசலேமில் தான் தேவாலயம் இருந்தது. ஆனால் அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டு போயிற்று நேபுகாத்நேச்சார் ராஜாவால். எசேக்கியா ராஜாவின் காலத்திற்கு பின்பாக பாபிலோன் ராஜா வந்து எருசலேமை கொளுத்தி போட்டு மகா தீங்கி செய்து போட்டதை நிமித்தம் அந்த தேசம் அழிக்கப்பட்டு போகிறது. இந்த சூழ்நிலையில் கோரேஸ் என்னும் ராஜாவை கர்த்தர் எழுப்பி, அந்நியரான அந்த ராஜாவை எழுப்பி கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்து அவரை எப்படியெல்லாம் உருவாக்குகிறார், எப்படிப்பட்ட பாதுகாப்பை தருகிறார் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் கோரேஸ் ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறார். மற்ற புறஜாதியாருக்கு முன்பாக கோரேஸ் ராஜாவை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். கோரேஸ் செய்கிற எல்லாவித முயற்சிகளும் வெற்றி அடைகிறது. அந்த ராஜாவுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்துகிறார். மற்ற இனத்தார்கள் இந்த ராஜாவுக்கு முன்பாக உயர்த்தப்படாதபடிக்கு மற்றவர்களை தாழ்த்தி வைக்கிறார். கர்த்தர் அடக்குகிறார். ராஜாவுக்கு விரோதமாய் எந்த ஜனங்களும் எந்த இன மக்களும் எந்த தேசத்தாரும் கோரேசுக்கு விரோதமாக செயல்படாதபடிக்கு மற்ற இனத்தார்களை அவர் கர்த்தர் அடக்கி வைக்கிறார். கோரேசுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படும்படிக்கும், அப்படி என்றால் மற்ற இன மற்ற தேசத்தின் ராஜாக்களுடைய வல்லமை முறியடிக்கப்படுகிறது. மற்ற ராஜாக்கள் பலவீனப்பட்டு போகிறார்கள். கோரேசுக்கு முன்பாக பலமுள்ள ராஜாவாய் யாரும் இல்லாதபடிக்கு மற்ற ராஜாக்களின் பலங்களை, அவர்களுடைய வல்லமை எதில் இருக்கிறதோ அதையெல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டு அவர்களை மட்டுப்படுத்துகிறார். கோரேசுக்கு விரோதமாக எந்த ராஜாவும் வல்லமையோடு எழும்பாதபடிக்கு கர்த்தரே கோரேசுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறார். கோரேஸ் போகிற இடங்களில் எல்லாம், அதாவது அவர் எதை செய்ய நினைத்தாலும் திறந்த வாசலுக்குள் பிரவேசிப்பது போல, ஒரு வீட்டிற்குள் போக வேண்டும் என்றால் பூட்டப்பட்டிருந்தால் அதில் போக முடியாது. நாம் காத்திருக்க வேண்டும், போராட வேண்டும். அந்த பூட்டை திறந்தால்தான் போக முடியும். அதுபோல கோரேஸ் ராஜா எங்கு சென்றாலும் அவர் செய்கிற செயல்களின் பூட்டுகள் பூட்டப்படுவதே இல்லை. எல்லாம் திறந்த வாசலாய் இருந்தது. அந்த ராஜா செய்கிற காரியங்கள் எல்லாம் சுலபமாய் இருந்தது. அவர் செய்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைந்தது. கர்த்தரே இவ்வாறு அவரை வெற்றி உள்ளவராக அபிஷேகம் பண்ணி காப்பாற்றி வழி நடத்தி வந்தார். இப்படி எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற செய்து அந்த கோரேஸ் ராஜாவின் வலது கையை கர்த்தர் பிடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரே அந்த ராஜாவின் கையை பிடித்திருக்கிறார். வலது கையை பிடித்து கொண்டு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர் சொல்லுகிறார் அந்த ராஜாவுக்கு, நான் முன்னே போய் கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவேன். உன் பாதையில் இருக்கிற இடறல்களை எல்லாம் எடுத்து போட்டு சமமான பாதையாக்குவேன் என்று சொல்லுகிறார். நாம் ஏதாவது ஒரு முயற்சி செய்தால், எந்த ஒரு வேலை செய்தாலும் அதற்கு தடைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அந்த காரியத்தை முடிப்பதற்குள் நாம் போராட வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட போராட்டம் இல்லாதபடிக்கு கோரேஸ் ராஜாவுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி போட்டு கர்த்தர் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறும்படியாக செய்தார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவன் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று கோரேஸ் ராஜாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரால் ஒரு மனிதன் தெரிந்து கொள்ளப்பட்டால் கோரேஸ் ராஜா மட்டுமல்ல, நமக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அது என்ன ஆசீர்வாதம்? வெண்கல கதவுகளை உடைத்து. நம் வாழ்க்கையில் நாம் நினைத்து கொண்டிருப்போம், இந்த காரியம் என் வாழ்நாளில் இது என்னால் செய்ய முடியாது, எனக்கு இது நடக்கவே நடக்காது, இந்த துன்பத்தை நான் சகித்தே தீர வேண்டும், இந்த துன்பம் என்னை விட்டு நீங்கியே போகாது, இது நிரந்தரமாய் இருக்கும், என்னை விட்டு போகாது என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். அதுதான் வெண்கல கதவு போல நமக்கு எதிரே இருக்கிற துன்பங்கள், நம்மை பாடுபடுத்துகிற துன்பங்கள், நம் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பங்களுக்கு தான் அந்த வெண்கல கதவும் அந்த கதவில் போடப்பட்ட இரும்பு தாழ்பாடும் சொல்லுகிறது. இது இரண்டும், அதாவது இருக்கிற உலோகங்களிலேயே வெண்கலம் மிகவும் உறுதியானது. வெண்கலம் வெண்கலத்தால் செய்யப்பட்ட எந்த பொருளும் மிகவும் உறுதியான தன்மை உடையது. அந்த உறுதித்தன்மைக்கு வெண்கலத்தை தான் பயன்படுத்துவார்கள். மிக மிகவும் அது உறுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட வெண்கலமானது. இரும்பு என்பதும் அதன் போல, அதை விட சற்று குறைவாக இருந்தாலும் இரும்பும் வந்து நல்ல உறுதியான ஒரு பொருள்தான். இவை இரண்டும் கதவு வெண்கலத்தால் செய்யப்பட்டு இரும்பினால் தாழ்பால் போடப்பட்டிருந்தால் அது எப்படி இருக்கும்? நம்மால் அதை திறக்கவே முடியாது அப்படி என்ற மனநிலைதான் நமக்கு தோன்றும் அதை பார்த்தால். அது போல நம் வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கும். நம் வாழ்க்கையை முன்னேற விடாமல் நமக்கு தடையாய் நிற்கும். வெண்கல கதவு போல், ஆஹ் இரும்பு தாழ்பால் போல், இரும்பு தாழ்பால் போல இருக்கும். அப்படி இருந்தால் அவைகளை கர்த்தர் என்ன செய்வாராம்? முறித்து போடுவாராம்.
வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து எல்லாவற்றையும் தூக்கி போடுவாராம். அவ்வளவு பெரிய துன்பமாய் இருந்தாலும் சரி, நமக்கு நம் எதிரே இருக்கிற பிரச்சனைகள் அவ்வளவு பெரியதா இருந்தாலும், அவ்வளவு உறுதியானதாய் இருந்தாலும், நம்மாலே நம்ப முடியாது, இந்த இந்த சூழ்நிலை எனக்கு மாறவே மாறாது என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். அதை இன்றே கர்த்தர் உங்களுக்கு முறித்து போடுகிறார். ஆமேன். கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட துன்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் அது உடனே இப்பொழுதே உங்களுக்கு முறித்து போடப்படுகிறது. கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை அவர் ஒரு போதும் கைவிடுகிறதில்லை. இப்படி நம்மிடத்தில் இருக்கிற நம் வாழ்க்கையில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் நமக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷங்கள், நமக்கு பொருளாதார ஆசீர்வாதம் மற்றும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், இவைகள் இரண்டும் கிடைக்கும். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் என்று சொல்லும் போது உலக ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இரண்டு விதமான ஆசீர்வாதங்களையும் இது குறிக்கும். எந்த இடத்தில், அதாவது நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அக்கிரமத்தின் நிமித்தம் பொல்லாதவன் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணி வைத்திருப்பான். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் நம்மிடத்தில் வந்து சேராமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு சேரும். எல்லாவித ஆசீர்வாதங்களும் இவ்வுலகத்தின் காரியங்களில் இருக்கிற ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், மற்ற புகழ்ச்சி போன்ற எல் இப்படி எல்லா காரியங்களிலும் நமக்கு ஆசீர்வாதம் வரும். அது மட்டும் அல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருவார். நாம் அவரை நம்பி இருக்கிறோம், நிச்சயம் நமக்கு நன்மை நடக்கும். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை தெரிந்து கொள்ளாமல் இருந்த போதும் நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரிப்பித்தேன். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. என்னை தவிர வேறொரு தேவன் இல்லை. என்னை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று கிழக்கிலும் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து அது மறையும் திசை வரைக்கும் இருக்கிற எல்லா திசைகளிலும் அறியும்படிக்கு நான் உன்னை தெரிந்து கொண்டு நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன் என்று சொல்லுகிறார். சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து மறையும் திசை வரைக்கும் இருக்கிற, அதாவது உலகெங்கும் இருக்கிற ஜனங்கள் அறிந்து உணர்ந்து கொள்ளும்படிக்கு நானே தேவன் என்பதை அறியும்படிக்கு உன்னை நான் பாதுகாக்கிறேன் என்று கோரேஸ் ராஜாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இது கோரேஸ் ராஜாவுக்கு மட்டுமல்ல, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். எல்லா காலத்திலும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் கர்த்தர். அவர் அன்று கோரேஸ் ராஜாவை தெரிந்து கொண்டு தமக்காக அவர் பயன்படுத்தினார். அதனால் அவரை எப்படி பாதுகாத்தார்? அப்படி இருக்க நம்மையும் கர்த்தர் தெரிந்து கொண்டு நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நமக்கு அவருடைய பரிசுத்த நாமத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்மை ரட்சித்து மீட்டிருக்கிறார். அப்படி இருக்க நமக்கும் இந்த வார்த்தைகள் பொருந்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற பெயரை கேட்கிற எல்லா காதுகளும் பாக்கியம் உள்ளது. அதை அறிந்து கொள்ளுகிற எல்லா இருதயமும் ரட்சிக்கப்பட்டது. அது பாக்கியம் பெற்றது. அதை தெரிந்து கொள்வோம். நீ என்னை அறியாமல் இருந்தும் நான் உன்னை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் யாராயிருந்தாலும் நாம கர்த்தரிடம் தெரிந்து கொண்டு போய் சேருவதில்லை. அதை முதலில் தெரிந்து கொள்வோம். நாம் பாவத்தில் கிடக்கிறோம், அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். கர்த்தரே நம்மை தெரிந்து கொள்கிறார். அவரே நம்மை ஆளுகை செய்து வழி நடத்துகிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டு பாவத்தில் இருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதித்து பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து பராமரித்து கண்மணி போல நம்மை காத்து கொள்கிறார். அவரே கர்த்தரே நம்மை பாதுகாக்கிறார். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. ஒளியை படைத்து வெளிச்சத்தை படைத்து இருளை உண்டாக்கினவர் நான் தான். வெளிச்சத்தையும் இருளையும் உண்டாக்கினவர் நான் தான். நன்மையையும் தீமையையும் உண்டாக்குகிறவரும் நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நான், நானே கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனங்கள் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் நினைக்கிறோம் ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, பாடுகள் தீமைகள் எல்லாம் பொல்லாதவனிடத்திலிருந்து வருகிறது என்று சிலர் நினைக்கலாம். இப்படிப்பட்ட எண்ணம் பலருடைய மனதில் இருக்கிறது. ஆனால் இது தவறு. முதலில் தெரிந்து கொள்வோம், கர்த்தர் நல்லவர், அவர் எப்பொழுதும் நன்மையே செய்கிறவர். அதை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நன்மையும் சமாதானத்தையும் தீங்கையும் உண்டு பண்ணுகிறவர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எப்படி என்றால், கர்த்தர் நமக்கு சமாதானத்தை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார். ஆனால் அதை அனுபவிக்கிற நாம் என்ன செய்கிறோம்? சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கும் பொழுது பரிசுத்தத்தை மறந்து விடுகிறோம். பாவத்திலும் இச்சையிலும் மூழ்கி போகிறோம். ஒரு மனிதனுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து அந்த மனிதன் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்கிறான். ஒரு குடும்பம் அப்படி வாழ்கிறது என்றால் அவர்கள் நான்கு ஐந்து பேரும் சேர்ந்து அந்த சமாதானமான ஓய்வு நாளில் என்ன செய்வார்கள்?
உட்கார்ந்து டிவி பார்ப்பார்கள், செல்போன் பார்ப்பார்கள், பார்ட்டி கொண்டாடுவார்கள், அல்லது மற்றவர்களுடன் பேசுவார்கள், ஏதாவது பொழுதுபோக்கு காரியங்களில் ஈடுபடுவார்கள். எல்லாம் சுபமாய் மங்களமாய் இருக்கும் பொழுது மனிதர்களுடைய மனம் இப்படியே நாடி ஓடுகிறது. ஐஸ்வர்யம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பெரிய வசதி இருக்கிறது, எல்லாம் இருந்தால் இப்படிதான் வாழ்கிறார்கள். ஆனால் இப்படி செய்வதை நிமித்தம் அந்த உலக கவலைகளை மறந்து இச்சைகளில் மூழ்கி போவதினால் அவர்களுக்கு பாவம் வருகிறது, பாவம் செய்கிறார்கள். சகலமும் சம்பூர்ணமாய் நிறைவாய் இருக்கும் பொழுது கர்த்தருக்கு நன்றி செலுத்த சேராமல் நாம் வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்கி விடுகிறோம். மனிதனுடைய எல்லா மனிதர்களுடைய மனித இயல்பாய் இருக்கிறது இது. அப்படி நம்முடைய மனம் அப்படி அனுபவிக்க போகும்போது அது பாவத்தை மூடுகிறது. எல்லாவித பாவங்களும் ஒன்று சேருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பாவ வழியில் நடக்க தொடங்குகிறோம். இதன் விளைவு, ஒரு மனிதன் பாவம் செய்தால் நான்கு பேர் சேர்ந்தால் அங்கு பொய் வரும் அல்லது பெருமை வரும். நான் இதை வாங்கினேன், நான் இந்த பொருளை வைத்திருக்கிறேன், இந்த நகையை வைத்திருக்கிறேன், என் பிள்ளைக்கு இது நடந்திருக்கிறது, இந்த காரியம் நடந்தது, இந்த பள்ளியில் சேர்த்திருக்கிறேன், இந்த காலேஜில் படிக்கிறேன், இப்படி எல்லா வித காரியங்கள் நாம் புரிந்து கொள்வோம். உலக காரியங்களின் நிமித்தம் மேன்மை பாராட்டல் வரும், பெருமை வரும். அதன் பின்பு எல்லா பாவங்களும் தொட்டுக்கொண்டே வரும், ட்ரெயின் போல. பெருமைதான் ஹெட் ஆபீஸ் எல்லாவற்றிற்கும். சுயநலமும் பெருமையும் ஹெட் குவார்டர் எல்லா பாவங்களுக்கும் அதுதான் தலைமையகமாக இருந்து எல்லாவற்றையும் விடுவிக்கும். அதன் பின்பு ஒவ்வொன்றாக பொய் வரும். அடுத்தது ஒவ்வொன்றாக அடுத்தவர் மேல் பொறாமைப்படுகிற எண்ணம் வரும். இப்படி ஒவ்வொரு பாவமாக வந்து நம்மை பாவியாக்குகிறது. நாம் பாவம் செய்யும் பொழுது கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்ற கர்த்தருடைய ஜனமாகிய நாம் பாவம் செய்யும் பொழுது பொல்லாத ஆவிகள், பொல்லாத சாத்தான் கர்த்தரிடத்தில் பேசுவார். உம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்தார்கள், அதனால் அவர்கள் மேல் எனக்கு அதிகாரம் உண்டு என்று கேட்பான். யோபையாவிற்கு தண்டிக்க கர்த்தரிடத்தில் கேட்டு வந்தது போல கர்த்தரும் அனுமதி கொடுப்பார். ஏனென்றால் இது ஆவிக்குரிய சட்டம். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆண்டு கொள்வார். நாம் அவரை மறந்து நாம் பாவத்திலும் உலக இச்சைகளிலும் மூழ்கி வாழ்ந்தால் பொல்லாத ஆவிகள் வந்து நம்மை ஆளுகை செய்ய தொடங்கும். பொல்லாதவன் வந்தால் நம்மிடத்தில் இருக்கிற இச்சையை பயன்படுத்தி அதை பாவம் அதிகம் செய்ய வைப்பான். ஒவ்வொன்றாக வளரும், பாவத்தில் வளர தொடங்குகிறோம். ஏவாள் அம்மாவுக்கு அதுதான் நடந்தது. இச்சை மனதில் இருந்தது, அதை தூண்டிவிட்டு பாவம் செய்ய வைத்தது சாத்தான். இது நன்கு நமக்கு தெரியும். அதே வேலைதான் அவனும் அதே வேலையை தான் இன்று வரை செய்து வருகிறான். ஏவாள் அம்மாவை போல ஒவ்வொருவரும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். இதை உணர்ந்து கொண்டு தெளிவுடையவர்களாய் மனம் திரும்ப வேண்டும். இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. என்ன வாழ்க்கையில் உயர்வு வந்தாலும் புகழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தாலும் நாம் நிலை தடுமாறக்கூடாது. நாம் எப்பொழுதும் நிதானம் உள்ளவர்களாய் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தரித்திருக்க வேண்டும். முக்கியமாக நம் இருதயத்தில் தாழ்மையை தரித்திருக்க வேண்டும். பெருமை நம் இருதயத்தில் வரவிடக்கூடாது. சுயநலத்தையும் நம்மை விட்டு அகற்றி போட்டு விட வேண்டும், தூக்கி எரித்து போட்டு விட வேண்டும். இந்த இரண்டும் பொல்லாதவைகள். பெருமைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. இப்படி பொல்லாதவன் வந்து இச்சையை தூண்டிவிடும் பொழுது நாம் பாவம் செய்யும் போது பாவத்தின் விளைவாக கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு வரும். நாம் பாவம் செய்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போவார். கர்த்தருடைய தண்டனை நமக்கு வரும், நியாய தீர்ப்பு வரும். நாம் செய்த பாவத்திற்கு ஏற்ற தண்டனையை கர்த்தர் கொடுப்பார். இப்படிதான் மனிதர்களுக்கு வியாதிகள் வருகிறது. ஒருவர் எந்த பாவமும் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் அவருக்கு பெரும்பாலும் வராது, எந்தவித பொல்லாத வியாதிகளும் வராது. யோபையாவுக்கு சோதனை வந்தது என்றாலும் அது எங்கேயோ ஒருத்தருக்கு எப்பொழுதாவதுதான், நிரந்தரமாய் இருக்காது. அது சோதனை நிமித்தம் கர்த்தர் அனுமதித்தால்தான், மற்றபடி நாம தான் எல்லா வியாதிகளையும் வரவழைத்துக் கொள்கிறோம். நம்முடைய வியாதிகளுக்கும் நம்முடைய வலிகளுக்கும் காரணம் நம்முடைய பாவங்களும் நாம் தெளிவில்லாமல் இருந்த மதியற்ற தனம்தான். மதியில்லாத வாழ்க்கை, அறிவில்லாமல் நாம் நடந்து கொண்ட செயல்கள் தான் நமக்கு வியாதியை கொண்டு வருகின்றன. சுகபோகமாக வாழ நினைக்க கூடாது. மிகவும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறவர்களாய் இருந்தால் சுகர் வியாதி வரும், அதையும் புரிந்து கொள்வோம். பெருமை பிடித்தவர்களாய் இருந்தால், அதிகம் பெருமைக்கு விரும்பி பெருமையாக வாழ்கிறவர்களுக்கு தலையை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒருவர் ரத்தம் சிந்துதல், அதாவது மற்ற உயிர்களை கொல்வது பாவம் அல்ல, மனித உயிரை கொன்றால் அது பாவம். இப்படி செய்தால் அது மிகப்பெரிய தண்டனைகளை கொண்டு வரும். அதனால் நாம் தயவு செய்து புரிந்து கொள்வோம். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. நல்வாழ்வு நமக்கு கிடைத்திருக்குமானால், சமாதானம் இருக்குமானால் நாம் அதை தக்க வைத்துக் கொள்ள பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். பரிசுத்த வாழ்வை கற்றுக்கொள்வோம். அது நமக்கு சிறந்ததாய் இருக்கும். கர்த்தர் பெரியவர், அவருக்கு அஞ்சி பயந்து நடக்க வேண்டும். கர்த்தர் அன்பானவர் என்று நினைத்து கொண்டு நாம் எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம், நம்மை மன்னித்து விடுவார் என்று நினைக்க கூடாது. அது அறியாமையின் வார்த்தை. அப்படியானால் கர்த்தர் சிலுவையில் மரித்தது வீணாய் இருக்கும். எப்படி வேண்டுமென்றாலும் நாம் வாழலாம் என்றால் பரலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்ல கர்த்தர் சிலுவையில் மரிக்க வேண்டிய காரியம் என்ன? பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்ததே அவருடைய நீதி நிமித்தம்தான்.
பரிசுத்த பலி செலுத்தப்பட்டால்தான் அந்த பாவம், மனித பாவம் மன்னிக்கப்படும் என்றுதான் அவரே மனித அவதாரத்தில் பிறந்து தம்மை தாமே பலி கொடுத்து அவர் பரலோகத்திற்கு உயிர்த்தெழுந்து சென்றார். அந்த பலி கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அந்த சட்டத்தை பிதாவாகிய தேவனே அவர் போட்ட சட்டத்தை மீற மாட்டார் என்பதை தெரிந்து கொள்வோம். அவருடைய நீதி தவறவே தவறாது. அப்படிப்பட்ட பரிசுத்த தேவன் மிகவும் மிகவும் கண்டிப்பானவர் அவர். கர்த்தர் மன்னிக்கிறவர் தான். மனம் திரும்பியவர்களுக்கு மனம் திரும்பியவர்களுக்கு ஆவிக்குரிய அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். ஆனாலும் நாம் செய்த தவறுக்கேற்ற நியாய தீர்ப்பும் உண்டு. அதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எந்த அளவுக்கு சிறு தவறு செய்தாலும் அதற்கு துல்லியமான நியாய தீர்ப்பை பெற்றே தீர வேண்டும். அதை நாம் தப்பிக்க முடியாது. அதையும் புரிந்து கொண்டு நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று அறிந்து கொண்டு வேத புத்தகத்தை தினமும் வாசித்து வருடத்தில் ஒரு முறையாவது வேத வசனங்களை ஒரு முழுவதும் முழு வேதாகமத்தையும் படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நான்கு ஐந்து அதிகாரங்கள் படித்தாலும் ஒரு வருடத்தில் ஒரு முறை படித்து விடலாம். அப்படி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுது நம் வாழ்க்கை ஒரு ஒரு முறை சுத்திகரிக்கப்பட்டதாய் பரிசுத்தமாய் விளங்கும். ஒரு வைரக்கல்லை பாலிஷ் செய்வது போல அது பரிசுத்தமாய் விளங்கும். நம் வாழ்க்கை பரிசுத்தமடைய தங்கத்தை போல, வெள்ளியை போல, வைரத்தை போல மின்னும் மின்னும் வாழ்க்கையாய், பரிசுத்த வாழ்க்கையாய் கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கும். வேத வசனங்கள் நம் ஆத்துமாவை கழுவும். ஆண்டவருடைய இரத்தம் நம் ஆவியை கழுவி சுத்திகரிக்கப்பட்டாயிற்று. நாம் பரிசுத்தவான்கள் ஆகிவிட்டோம். நம் ஆத்துமா பரிசுத்தமானால்தான் பரலோகத்திற்கு போக முடியும். நம் ஆத்துமாவை சுத்திகரிக்கும் ஒரே பொருள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள், வசனம். வேத வசனத்தினால் நம் ஆத்துமாவை கழுவி சுத்திகரித்துக் கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று. அவர் சீக்கிரம் வரப்போகிறார். நம் காலத்தில் நாம் அவரை காணப்போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.